விஞ்ஞானம் நமக்கு வளம் தரும், ஆனால் சில நேரங்களில் அது மனிதர்களை அழிக்கும் ஆயுதமாக மாறும். இந்த காணொலியில் நாம் பார்க்க போகும் ஒன்பது விஞ்ஞான ரகசியங்கள், உலகம் மறைத்த உண்மைகள். சிலதுக்கு காரணம் அரசியல், சிலதுக்கு காரணம் அறிவியல் பேராசை. நீங்க இதை முழுமையாக பாருங்க. கடைசியில உங்களோட மூளை சதுரங்கம் போல சுழலும். ஒன்று, சில்க்னார்கி Tuskegee syphilis study U S A, ஆயிரம் தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டு முதல் ஆயிரம் தொள்ளாயிரத்து எழுபத்து இரண்டு வரை. அமெரிக்காவில் உள்ள ஆயிரக்கணக்கான கருப்பர்களுக்கு சிபிலிஷ் இருந்தாலும் அவர்களுக்கு இதை சொல்லாம பல வருடங்கள் மருந்து கொடுக்காம வைக்கப்பட்டுச்சு. இது நாற்பது வருடம் நடந்த ஒரு கெட்ட அறிவியல் கதை. அதிலிருந்துதான் இன்று இன்ஃபார்ம் கான்சென்ட் என்னும் மருத்துவ நெறிமுறைகள் வந்தது. இரண்டு, நாசி மருத்துவ பரிசோதனைகள், Auschwitz experiments nineteen forty S. Nazi ஜெர்மனியின் கொடூரம் மனிதர்களை சோதனை பொருட்களா பயன்படுத்தினாங்க. ஹைப்போகாமியோ டெஸ்ட் காஸ் அன்ஜெக்ஷன் ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட் பரிசோதனைகள். இதில் பல குழந்தைகள் உயிரிழந்தனர். மூன்று, M K Ultra mind control program, ஆயிரம் தொள்ளாயிரத்து ஐம்பதுகளில் இருந்து ஆயிரம் தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்று வரை நடந்த எம் கே உல்ட்ரா சோதனை. மனதை அலஸ்டி மூலமாக கட்டுப்படுத்தலாம். இது சிஐஏவை புரளிக்க வைத்த விஞ்ஞான பைத்தியம்தான். வெளிநாடுகளில் சில நேரம் மனநோயாளிகள் மீதும் இது சோதிக்கப்பட்டது. முடிவா? அதை ஆயிரம் தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றில் எம் கே உல்ட்ரா திட்டத்தை சிஐஏ அழித்துவிட்டது. நான்கு, லிட்டில் ஆல்பர்ட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபது. ஒரு குழந்தை, அதுக்கு பயம் தெரியாம இருக்குது. அதனால அதை பயப்பட வைக்கிறதுக்காக ஒலி, கருப்பு பூனைகள், வெப்பம் எல்லாத்தையும் ஒரே நேரத்துல காட்டினாங்க. பின் அந்த குழந்தைக்கு ஒவ்வொரு சின்ன சத்தத்திற்கும் பயம் அடிப்பதாயிற்று. ஐந்து, மான்ஸ்டர் ஆய்வு, மான்ஸ்டர் ஸ்டடி நைன்டி டுவெண்ட்டி உமுப்பிவாதியோது. பேச்சு தடுமாற்றம் இல்லாத குழந்தைகள். ஆனா அவர்களுக்கு நீ பேசுறது தவறுன்னு சொல்லி அவமானப்படுத்தினாங்க. பலர் பின்னாளில் பேச மறந்தாங்கள், மனநோய்களுடன் வாழ்ந்தாங்க. ஆறு, குவாடமாலா எஸ்டிடி சோதனை, ஆயிரம் தொள்ளாயிரத்து நாற்பத்து ஆறு முதல் ஆயிரம் தொள்ளாயிரத்து நாற்பத்து. அமெரிக்கா மன்னிக்க முடியாத சோதனை ஒன்று. குவாடமாலா நாட்டில் நோய்கள் சிவிலிஸ்ட் கனோரியா திட்டமிட்டு தெரியாம மருத்துவமனைகளில் நோய் பரப்பப்பட்டது.
அவர்களுக்கு பரப்பப்பட்டது.
ஏழு, அவர்ஷன் திட்டம், தென்னாப்பிரிக்கா யூட்ரான்சி செவன்டி எஸ். தன் இளையோர் கே ஆக இருக்கக்கூடாது என்ற எண்ணத்துடன் அரசு திட்டமிட்டு மின்சாரம், ஹொமோன் இன்ஜெக்ஷன்ஸ் மாதிரி செயல்கள் நடத்தினாங்க. இதில் ஆயிரங்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டார்கள். இடது சாய்வு லென்செட் unit seventeen one Japan W W இரண்டு. மனிதர்களை உயிருடன் வெட்டி நோய்கள் பரப்பி சோதனைகள் நடத்திய ஜப்பானிய இராணுவ பிரிவு இது. பசிப்பேறுகள், மருந்து சோதனைகள், பாகுபாடு மருத்துவம் இவையெல்லாம் நடந்தது. சைக்கோ பாக்கிஸ்ட் மாதிரி. ஒன்பது, lysenkoism, Russia I nineteen fifty S.
மரபணு அறிவியல் யாருக்கும் பிடிக்கலைன்னா அந்த விஞ்ஞானத்தை அரசே தடை பண்ணிடுச்சு. மூன்றாயிரம் விஞ்ஞானர்கள் சிறையில் அடைக்கப்பட்டாங்க. உணவு திட்டங்கள். இந்த கதைகள் உண்மையில் நடந்தவை. விஞ்ஞானம் என்பது ஒவ்வொரு நிமிடமும் ஒரு கடமையாய் இருக்க வேண்டும். இல்லனா அது பாவமாக மாறும். இது போன்ற உண்மைகள் மறைக்கப்படும் முன்னே நம்மளால் அதை பேசணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் அப்படி தெரியாத ரகசியங்களை பார்க்க mystery world tamil சேனல்ல ஃபாலோ பண்ணுங்க.